அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாம் பார்க்க வந்திருக்கிறது, பார்த்துட்டு இருக்கிறது ஒரு 2 ஏக்கர் 15 சென்ட்டுங்க. சரியா 2 ஏக்கர் 15 சென்ட்டு. காடு வந்து கிளசருவு காடுங்க. காடு வடக்கு பார்த்த மாதிரி, காட்டினுடைய வடக்கு திசையில் தார் ரோடு பேஸு. தார் ரோடு பேஸு ஒரு 200 அடி பக்கமாக வருங்க. போரு, தண்ணி சர்வீஸு, தண்ணி தொட்டி. பாருங்கள், அந்த வேன் போதில் தான் ரோடு. அது வரைக்கும் ரோடு பேஸுக்கு இந்த ரெண்டு வயலுமே, ரெண்டு வயல் முறையாக. கிழக்கோட்டில் வந்து இந்த பொலியோடங்க, இந்த வரப்போட ஒரே நேருங்க. இந்த வரப்பு இந்த பக்கம் அப்படி ஒரே நேரு. தென்னை மரம் ஒரு 6 மரம் தான் இருக்குங்க. காப்புக்கு வந்துருச்சு. காப்பு கண்டிஷன் மரம் 6 மரம். இந்த காட்டில் பார்த்தீங்கன்னா அக்னி மூலை கட் ஆகுது. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. குபேர மூலை, வாயு மூலை, ஈசானிய மூலை, அதாவது ஜலமூலைன்னு சொல்லுவீங்களே, அதெல்லாமே இருக்குது. போரு நல்லா சொட்டு நீர் போட்டு விட்டுருந்துருக்குறாங்க. இப்போ வெள்ளாமை எடுத்துகிட்டு ஒரு சின்ன கோயில், காட்டு கோயில்.
இந்த வயல் இல்லைங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற வயல் இல்லை. இது அக்னி மூலம், அந்த காட்டுக்கு அக்னி மூலம் தான். அந்த வயல் இல்லை. தண்ணி தொட்டிங்க. இது போர்லேருந்து தொட்டியில் விட்டு ஒரு கட்டிக்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா குபேர மூலையில் இந்த தொட்டி அமைஞ்சிருக்குது. காடு வந்து குபேர மூலை உயரமாக இருக்குது. அதனால் குபேர மூலை தண்ணி தொட்டிக்கு போட்டு அங்கேருந்து அப்படியே பைப் மூலியமாக பிடிங்கி விட்டு கட்டிக்கிறாங்க காட்டுக்கு. ஒரே நேருக்கு நேர். இப்போ இந்த மேல் வயல் பார்க்குறீங்களே, இது இல்லைங்க. இந்த இப்போ கீழ் வயல் ஓட்டி விட்ருக்கல, அது ரெண்டு உழவு ஓட்டி விட்ருக்கிறதுனால அது சேர்ந்து நினச்சிக்க வேண்டாங்க. அவர் குத்தகை ஓட்டுறவர் பக்கத்தில் இருக்கிறது சேர்த்து குத்தகை ஓட்டுறதுனால ரெண்டு உழவு ஓட்டி விட்டுருக்கிறார். ஆனால் இப்போ நாம் நேராக பார்த்துட்டு இருக்கிறோம்ல, இந்த வயல் தான். இங்கே உங்கள் கை தெரியுதா? இந்த பக்கம் இருக்கிற காடு தான் விற்பனைக்கு. சரியாக 2 ஏக்கரா 15 சென்ட்டுங்க. விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து 70 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஒரு ஏக்கர் 70 லட்ச ரூபா சொல்கிறாங்க. 2 ஏக்கரு 15 சென்ட்டு. தனி போர், தனி சர்வீஸு, கிளசருவு காடு. இந்த நிலம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் உலகடத்துலேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தூரத்தில் இது அமைஞ்சிருக்குதுங்க. கட்ரோடு பேஸு 200 அடி வருங்க. இந்த நிலம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நமது சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த தோட்டம், காடு, நிலம் எல்லாமே போடுறதுனால உங்களுக்கு அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வரும். லைக் பண்ணுங்கள். லைக்கே பண்ணுறதில்ல. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். தேவைப்பட்டால் ஃபோன் பண்ணுங்கள். ஏதாவது நிறை குறைகள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.